கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், ஒரு 2 வெங்காயம் போட்டு ஒரு 2 வரமிளகாய் போட்டுட்டு நம்ம உப்புமாக்கு தாளிக்கிற மாதிரியே தாளிச்சிக்கணும். தாளிச்சிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா பொரி வந்து நம்ம தண்ணியில் நனைச்சிருவோம். தண்ணியில் நனைச்சதுனால நமக்கு அதில் உப்பு இருக்காது. பாருங்கள், இப்போ இது வதங்கட்டும். இப்போ பொரியை வந்து நான் தண்ணியில் நனைச்சி இந்த பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து பொரியை எப்போதுமே இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த தண்ணியில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். அதனால் டேரெக்டாக பொரியை சாப்பிடாம இந்த மாதிரி தண்ணியில் அலசிட்டு நம்ம இந்த மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லது. இங்கே பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் நான் வந்து பொரி தண்ணியில் ஊற வச்சு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, நமுத்து போன மாதிரி இருக்குல்ல. இப்போது இது உப்புமாக்கு பண்ணிகிட்ருக்கேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த பொரியை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். ரொம்பலாம் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது இதில். நம்ம பொரியை நல்லா புழிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா போதும். இப்போது இதுக்கு வந்து நான் பொட்டுக்கடலை பொடி அரைச்சி எப்போதுமே நான் மிக்சியில் வச்சுருப்பேன். இந்த பொரி உப்புமாவுக்கு வந்து நம்ம செய்யறதுக்கு ஏற்கனவே நான் வந்து மிக்சியில் வந்து வெறும் பொட்டுக்கடலையை உப்பெல்லாம் போடாமல் வெறுமனையாக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து எப்போ பொரி உப்புமா செய்கிறோமோ அப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது இது நல்லா சூடாகணும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஹீட் ஆகிடுச்சு. இப்போது இந்த பொடியை கொஞ்சமாக நம்ம இதில் தூவி விட்டுட்டு இறக்கிட்டோம்னா நமக்கு பொரி உப்புமா ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி டப்பாவில் போட்டு கொடுக்கலாம். நம்ம அவசரத்துக்கு ஏதாவது டிஃபன் செய்ய முடியலன்னா இந்த மாதிரி பொரி உப்புமா செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் வந்து நமக்கு வந்து இந்த ஆயுத பூஜை இந்த டயத்துலலாம் வந்து பொரி வந்து நமுத்து போயிடும். அதை தூக்கி கீழே போட்டுடாமல் நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி பொரி உப்புமா செஞ்சோம்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது பொரி உப்புமா. இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து காமிச்சிருக்கிறேன். இதில் ஒன்றுமே கிடையாது. ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் பண்ணிடலாம். ஒரு வெங்காயம் மட்டும் நறுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் பொரியை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா புழிஞ்சி ஒரு 5 நிமிஷம் ஊறணும். எப்போதுமே தண்ணியில் போட்டுட்டு தான் நம்ம எடுக்கணும். அதில் எவ்வளோ அழுக்கு இருக்குது நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே காமிச்சேன்ல நான். அதை நம்ம புழிஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து பொட்டுக்கடலை பொடி போட்டு எடுத்துட்டோம்னா பொரி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது டிஃபனுக்கு ஈவினிங் கூட நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். நான் எப்போதுமே வந்து அடிக்கடி வந்து இந்த பொரி உப்புமா செய்வேன். இதை வந்து ஆந்திராலாம் அடிக்கடி செய்வாங்க பொரி உப்புமா.
இப்போது நான் இன்னும் கொஞ்சம் இந்த தட்டில் இருக்கிற பொரியெல்லாம் எடுத்து போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பொரி கழுவுன தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருக்குது. இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக பொரி சாப்பிட்டோம்னா அது மண்ணில் தானே வறுக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம டைரெக்டாக எப்போதுமே சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நமக்கு ஈஸியான பொரி உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.